நிரந்தரமாக அவர்களால் அதை செய்துவிட முடியாது, செய்ய முடியல. இப்போ நம்ம அங்கதான் இருக்கோம். அந்த எண்ணிக்கை பெருகி கொண்டுதான் இருக்கிறது. வேற வழி இல்லைன்னா அங்கதான் போவான். ஆகவே இந்த இது இது ரொம்ப குறைவான விஷயம். இந்த மொழியால் பிளவு, மதத்தால் பிளவு, ஜாதியால் பிளவு, கருப்பு வெள்ளை என்பதால் பிளவு, இந்த பிளவெல்லாம் ரொம்ப ரொம்ப டெம்பரரி, ரொம்ப ரொம்ப தற்காலிகமானது. சமூகத்தின் எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கிற உண்மையான பிளவு எதுவென்றால் உழைப்பவன் உழைக்காமல் உட்கார்ந்து தின்பவன் என்கிற இந்த இந்த பிளவுதான் மிக முக்கியமான பிளவு. இந்த பிளவை நாம போராடி இந்த உழைக்காதவன் என்கிற பிளவை நம்ம ஒழிச்சு கட்டியாகணும். போராட்டம்னா ஒண்ணு ஜெயிச்சு ஒண்ணு தோக்கணும்ல. வர்க்க போராட்டம்னா முதலாளி வர்க்க தோத்து நீங்க ஜெயிக்கணும். சோசலிசம் என்கிற நம்ம அமைப்பு உருவாகணும். அதை உருவாக்க முடியுமா? முடியும். முடிந்திருக்கிறதா? முடிந்திருக்கிறது. சீனத்தில் முடிந்திருக்கிறது, ரஷ்யாவில் முடிந்திருக்கிறது, வியட்நாமில் முடிந்திருக்கிறது, கியூபாவில் முடிந்திருக்கிறது. இந்த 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 விஷயங்களை தான் நாம் நம்முடைய வர்க்கத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ வேலையில் இப்ப நிர்மலா சீதாராமன் ஒன்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம். அந்த மாதிரி நிதியமைச்சர் ஜிஎஸ்டியை குறைச்சிட்டோம். குறைச்சதுனால உங்க கையில பணம் புரளுது. பேட்டி கொடுத்தாங்கல்ல, மக்கள் கையில் ஜாக்கிரதையா இருக்க, கீழே விழுந்துரும் எல்லாம். ஏன்னா அது புரளுது, மீன் புரளுற மாதிரி புரளுது. கடந்த எட்டு ஆண்டுகளாக நாற்பது லட்சம் கோடி ரூபாயை கொள்ளையடித்த கூட்டம் தான் இந்த மத்திய அரசாங்கம், இந்த இந்த கூட்டம். இன்னைக்கு குறைச்சாங்கிறாங்க. சரி, அந்த அளவுக்காவது குறைச்ச அளவுக்காவது சரிங்க. இந்த பணம் புரள்றது இருக்க கையில அது நல்லது, அவசியம், தேவை. ஒரு ஆட்சி அதைத்தான் செய்ய வேண்டும். வரியை குறைப்பாய், விலை குறைப்பாக, மக்களிடம் பணம் தங்க, அவர்கள் தங்களுக்கு வேண்டிய இதுவரை வாங்க முடியாமல் இருந்த சில பொருட்களை வாங்க, அப்படிதான் பொருளாதாரம் வரும். இந்த கையில பணம் புரள்றதுக்கு இது மட்டுமல்ல, இன்னொரு வழி இருக்கு, முக்கியமான வழி. அது என்ன வழி? வருமானத்தை உயர்த்துவது. ஏன் எங்களுக்கு நீங்க குறைந்தபட்ச கூலி அமல்படுத்தினா எங்க கையில பணம் புரளாதா? ஒட்டிக்குமா? இந்தியாவில எங்கேயா நீங்க குறைந்தபட்ச கூலி அமல்படுத்திருக்கீங்க? குறைந்தபட்ச கூலி என்ற ஒன்றை தொழிற்சங்க இயக்கம் அரசாங்கத்தை ஏற்க வைத்ததே பெரும் சாதனை.
ஆனா எங்கும் அதை அமுல்படுத்தாமல் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். எங்கே தொழிலாளி ஒற்றுமையாக இருந்து விடாப்பிடியாக இருந்து தகராறு பண்றானோ அங்கே குறைந்தபட்ச கூலியும் பெறுகிறான், அதை தாண்டியும் வாங்குகிறான். இல்லாத இடங்கள் அது கிடையாது. முறைசாரா தொழிலாளிக்கு என்னங்க வருமானம், என்ன கூலி? கடைகள்ல, பெரிய பெரிய ஷாப்புகள்ல பக்கத்துல போத்தீஸ் இருக்கு, இங்க பெரிய பெரிய கடைகள் இருக்கு. ஐநூறு பேர், அறுநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் அந்த கடைகளுக்குள்ள வேலை பார்க்குறாங்க. என்ன சம்பளம்? எந்த குறைந்தபட்ச கூலி அங்கே அமலாகுது? என்ன வேலை நேரம்? பன்னெண்டு மணி நேரம் நின்றுகிட்டே இருக்கணும் அந்த பெண்கள். அது என்னெல்லாம் உடம்புல விளைவை உண்டாக்கும் என்று.